முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி, ஸோ நம்மளுடைய Wrestling Crazy channel இன்னும் ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா World Wrestling Tamilல போடக்கூடிய எல்லா வீடியோவும் அந்த சேனல்ல தான் போட போறேன். ஸோ அந்த சேனலோட லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐ ஐக்கான்ல தரேன். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி ஸோ அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ ரெஸ்லிங்கை பத்தி தொடர்ந்து அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் போட்டுட்டே இருக்கேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸோட ஒரு புதிய அப்டேட். ஸோ ரோமன் ரிங்ஸோட ஒரு புதிய அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா அவர் ரிங்கில பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் அவரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தியேட்டர்ல பார்க்க போறோம். ஸோ அதை பத்தி தான் ஒரு பயங்கரமான அப்டேட் வந்திருக்கு. அதை பத்தி ஃபுல் டீடைல்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா WWE universal சாம்பியனா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு லியூகேமியா அப்படின்ற ஒரு புற்றுநோய் வந்ததுனால வேற வழி இல்லாம அவருடைய யூனிவர்சல் சாம்பியனை ரிலீஸ் பண்ணிட்டு அவர் WWE விட்டு வெளில போயிட்டாரு. ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வராரு. ஸோ அது இல்லாம ரோமன் ரெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு நிறைய இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காரு. இப்போ அவரை பத்தினா ஒரு பயங்கரமான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா த ராக் சொல்லியிருக்காரு. ஸோ the ராக்கும் ரோமன் ரிங்ஸும் சேர்ந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அடுத்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா நடிக்கிறாங்க. சோ அந்த படத்தோடைய ஒரு போஸ்டரை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு சோ அதை வந்து பாத்தீங்கன்னா த ராக் வந்து வெளியிட்டு இருக்காரு. சோ ரோமன் ரிங்ஸும் ராக்கும் சோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல நடிக்கிறாங்க அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா த ராக் சொல்லியிருக்காரு. சோ உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். சோ ரோமன் ரிங்ஸுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. சோ அவரை எப்பயாவது WWE பார்க்கலாமா, அவர் எப்படி நம்ம WWE திரும்ப பாக்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய குட் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். சோ ரோமன் ரிங்ஸும் ராக்கும் சேர்ந்து ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அதுவும் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சீரியஸ்ல நடிக்கிறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா த ராக் அபிஷியலா இப்ப சொல்லியிருக்காரு. சோ அதோடைய போட்டோவையும் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே அந்த ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ரோமன் ரிங்ஸை பத்தி அவர் வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் WWE இருந்த வரைக்கும் ஒரு பெரிய ரெஸ்லரா இருந்தாரு. அவர் லியூகேமியா வந்ததுக்கு அப்புறம் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ அவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரோடையும் வந்து பாத்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. சோ இப்போ ரோமன் ரிங்ஸோட சோ நானும் ரோமன் ரிங்ஸும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி த ராக் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்டரையும் போட்டு சோ ரோமன் ரிங்ஸை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கீழே போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் அதுக்காக அவர் இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுனா அவர் ஒரு போட்டோவை போட்டு சோ நான் வந்து த ராக்கோட நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. சோ அவங்க எல்லாம் ஒரே family, the Rock, Roman Reigns, the Usos இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனோயிக் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி. சோ ஆல்ரெடி the ராக்குக்கும் ரோமன் ரிங்ஸுக்கும் ரெசில்மேனியா 35ல மேட்ச் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி த ராக் ரோமன் ரிங்ஸ் இதை தோக்குற அளவுக்கு சோ ஒத்துக்கிட்டு சோ ரெசில்மேனியா 35ல அந்த மேட்ச் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. கடைசி நேரத்துல ரோமன் ரிங்ஸுக்கு லியூகேமியா அப்படின்ற ஒரு டிசீஸ் வந்ததுனால ரோமன் ரிங்ஸால WWE ரெகுலரா கண்டினியூ பண்ண முடியல, அவர் வெளியில போயிட்டாரு. ஸோ வெளியில போனதுக்கு அப்புறமும் ஸோ நிறைய ஃபேன்ஸ் ரோமன் ரிங்ஸை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல பார்க்க போறோம். ஸோ ரோமன் ரிங்ஸை தியேட்டர்ல பார்க்கும்போது ஸோ உங்களுடைய அந்த டைம் எப்படி இருக்கும், ஸோ அவருடைய இன்ட்ரோ ஸோ தியேட்டர்ல அவரை பார்க்கும்போது அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. So Roman Reigns Fast and Furious சீரியஸ்ல நடிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதுவும் ராக் கூட நடிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ரெஸ்லிங் கிரேசி சேனல் இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதுலதான் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு எல்லாமே வந்து டோட்டலா அதுல சேஞ்ச் பண்ண போறோம். அது இல்லாம நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.